டிசம்பர் ஆறு மாயா சீரியலில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான ப்ரொமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரகுராம் வந்து சரி இருக்கிற சொத்தை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கையெழுத்து போடுறதுக்காக நிற்கிறாரு. மாயா வந்துட்டு பத்திரத்தோடு வராங்க இதை தடுக்கிறதுக்காக. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கேட்கலாம். பத்மாவும் பார்வதியும் ஆகா சொத்து கிடைக்க போதே அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம ரகுராம் வந்து கையெழுத்து போட போகிறாரு. அப்போ மாயா வந்து தடுக்கிறாங்க. சொத்து பிரித்து கொடுக்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பத்மா டென்ஷன் ஆகி, உனக்கு ஏன் விருப்பம் இல்லை, இது எங்கன்னா எங்களுக்கு சொத்து பிரித்து கொடுக்குறாரு, அதை பற்றி உனக்கு என்ன, உனக்கு ஏன் விருப்பம் இருக்கணும், ஓஹோ இந்த குடும்பத்தில் நீயும் ஒருத்தி தான் அப்படின்றதுனால பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கும் இதில் விருப்பம் இருந்தால் மட்டும்தான் இந்த சொத்தை பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம பத்மா சொல்கிறாங்க, ஓ சீனுவோட பொண்டாட்டிங்கிற அதிகாரத்தில் பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிகிட்டு இருக்காங்க. மாயா, இந்த குடும்பத்தில் நீ என்ன வேணாலும் சொல்லலாம், யார் வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அப்போ இப்போ எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம மகாலிங்கம் சொல்கிறாரு. அதுக்கு நம்ம மாயா வந்துட்டு, நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் தான் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் இதில் பேசுகிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து மகாலிங்கத்தை சொல்கிறாங்க.
ஒரு
பெரியவங்கன்ற ஒரு மரியாதை கூட இல்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாலிங்கம் கேட்குறாரு. நான் அப்படி தான் பேசுவேன், ரகுராம் சொத்தை நான் பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. எல்லாம் அண்ணி கொடுக்குற இடம் தான், அதனால தான் இவ ஓவராக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அட்வொகேட் வந்து கேட்குறாரு, என்னம்மா நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெளிவாக புரியலை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாரு. இவங்களுக்கு தான் புரியலைன்னு பார்த்தா உங்களுக்கும் புரியலையா அப்படின்ட்டு நம்ம அட்வொகேட்டை பார்த்து மாயா கேட்குறாங்க. ரகுராமும் பெரியம்மாவும் வந்து என்னை தத்தெடுத்திருக்காங்க, அப்போ எனக்கும் இதில் பேசுகிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி மாயா சொல்கிறாங்க. அதனால் நான் வந்துட்டு இந்த சொத்தை வந்து பிரிக்க விட மாட்டேன், எனக்கு வந்து பெரியப்பாவோட மரியாதையும் கௌரவமும் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க. சொத்தை பிரித்தா குடும்பமே பிரிஞ்ச மாதிரின்னு பெரியப்பா நினப்பாங்க, அதனால எனக்கு இந்த சொத்தை பிரிக்கிறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் ரமணி பாட்டி யோசிக்கிறாங்க, நல்ல வேளை நம்ம குடும்பம் பிரியக்கூடாது அப்படிங்கிற அக்கறை நம்ம மாயாவுக்காவது இருக்கே, ஆனால் நான் பெற்ற பிள்ளைங்களுக்கு எந்த அக்கறையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவள் என்ன சொல்ல வரா எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ அவங்க சொல்கிறது இன்னமும் அவங்களுக்கு புரியலை. அவங்க வந்து இந்த குடும்பத்தோட வாரிசு ஆயிட்டாங்க, அவங்க இவங்க தத்தெடுத்ததுனால அவங்களோட வாரிசு ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் அதில் வந்துட்டு முழு உரிமையும் இருக்குது. இந்த இதில் யாராவது ஒருத்தருக்கு விருப்பம்னா கூட சொத்தை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மகாலிங்கம் சொல்கிறாரு, சொத்து வந்து ரகுராம் பேரில் தானே இருக்குது, அப்போ என்ன பிரிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதெல்லாம் பிரிக்க முடியாது, எல்லா எல்லாரோட விருப்பமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அட்வொகேட் வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம மகாலிங்கம் வந்து ரொம்ப யோசிச்சுட்ருக்காரு. உடனே நம்ம பத்மா டென்ஷன் ஆகி நம்ம மாயா கையில் இருந்த பேப்பரை வாங்கி, என்னடி இந்த பேப்பரை வச்சுக்கிட்டு தானே இவ்வளோ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கிழிச்சு போட்டிருக்காங்க கிழிச்சு போட்டுறாங்க. உடனே மாயா வந்து, என்னத்தை இப்படி பண்ணிட்டீங்களே அத்தை, இவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு இந்த பேப்பரை கிழிக்கணும், நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நானே கிழிச்சு போட்டிருப்பேனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம பத்மாவுக்கு ஒரே ஷாக்கு. அதுக்கப்புறம் நம்ம மாயா சொல்கிறாங்க, இது வந்து சாதாரண பேப்பர் தான், இது இதை விட முக்கியமான பேப்பர்லாம் என்கிட்ட இருக்குது, பத்திரமா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க. சீனுவை பார்த்து ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லி நம்ம மாயா சொல்கிறாங்க. நீ மட்டும் இந்த ஐடியா கொடுக்கலனா நான் வந்து இப்படி வந்து பேசியிருக்க மாட்டேன், எனக்கு இது தோணி இருக்காது, நீ ஐடியா கொடுத்ததுனால தான்டா சொ சொத்தை வந்து பிரிக்க முடியாமல் போணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப எனக்கும் ஆமாம் மாயா, எனக்கும் வந்துட்டு சொத்தை பிரிக்கிறதுல எனக்கும் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சீனு சொல்கிறாப்புல. உடனே பத்மா, அட பாவி, உனக்காக தானடா இவ்வளோ கஷ்டப்பட்டேன், லூஸ் இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ளேயே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மகாலிங்கம் அந்த இடத்த விட்டு போகிறாரு. உடனே நம்ம மணி நம்ம மணி சொல்கிறாரு மகாலிங்கத்தை பார்த்து நக்கலா, அதான் என் மருமகனை அசிங்கப்படுத்திட்டாலே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
கேட்குறாங்க.
உடனே மகாலிங்கத்துக்கு கோபம் ரொம்ப கோபமாக வருது. அதோட அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கு ரகுராம் புரிஞ்சுக்கிறாரு, சொத்தை பிரிக்கக்கூடாது, நம்ம குடும்பம் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க வேறவங்களா இருக்காங்களே, ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க எப்படியாவது சொத்தை பிரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணே பாருங்க அண்ணே இவங்க எப்படி பண்ணிகிட்ருக்காங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பத்மா வந்துட்டு ரகுராம் கிட்ட கேட்குறாரு. ரகுராம் சொல்கிறாங்க, என் விருப்பப்படியாக எல்லாம் செஞ்சுங்க அப்படின்ட்டு சொல்கிறாரு.